வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் குலதெய்வத்தை நினைத்து தினமும் ஒரு முறையாவது இந்த ஒரு எழுத்து எழுதுனீங்கன்னா உங்க குடும்பத்தோட தலையெழுத்தே மாறுங்க. நீங்கள் எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் அதற்கு ஒரு சீக்கிரமான தீர்வு கிடைக்கும். இப்போ நம்மளை சுற்றி பற்பல பிரச்சனைகள் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதற்கெல்லாம் தீர்வுகள் ரொம்ப எளிமையாக தாங்க இருக்கும். அந்த தீர்வுகளை தேடி நம்ம போகாமல் இருப்போம். இப்போ நிறைய பேர் கஷ்டம் வந்துருச்சுன்றப்ப கோவிலுக்கு போவோம், பரிகாரம் பண்ணுவோம், இல்லை அமைதியாக இருப்போம். சாமி கிட்ட தான் நிறைய வந்து நம்ம வேண்டுதல் மனக்குறைகளை சொல்லுவோம். அப்படி நீங்கள் சொல்லும் பொழுதும் கூட நிறைவேறலன்னு சொல்கிறாங்க யாராக இருந்தாலும். இப்போ நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு பேரை எழுதுனீங்க அப்படின்றப்போ நீங்கள் என்ன நினைச்சு எழுதுறீங்களோ அது நிச்சயமாக நடந்தே தீரும். அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பேரை சொல்ல போகிறேன். இவங்களோட அருள் பரிபூர்ணமாக இருந்துச்சு அப்படின்றப்போ எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதனால் உங்களை போராடி நீந்தி வெளியே வர முடியும். கடன் சுமையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகிறதா இருக்கட்டும், இல்லை வீட்டில் அடிக்கடி சண்டை பிரச்சனைகள் வர்றதா இருக்கும், இது எதுவாக இருந்தாலும் சரியாகும். அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள் குலதெய்வங்கள். எப்பவுமே ரொம்ப கஷ்டமாக இருக்கீங்கன்றப்போ ஒரு பேப்பர் எடுத்து உங்கள் குலதெய்வ பேரை எழுதி துணை. இப்போ ஒரு சில பேருக்கு வந்து பெரியாண்டவர் இருப்பார், பெரியாண்டவர் துணை. மாரியம்மன் இருப்பாங்க, மாரியம்மன் துணை. என்ன குலதெய்வமோ குலதெய்வ பேரை எழுதி பக்கத்தில் துணைன்னு எழுதணும். நீங்கள் அது மாதிரி எழுதி பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது, ரொம்ப வருத்தமாக இருக்கும்போது, இதற்கு மேலே எனக்கு வழியே இல்லை, எங்கே போகிறதுனே தெரில, ரொம்ப ஒரு மாதிரி மனசே கஷ்டமாக இருக்குன்றப்பெல்லாம் நீங்கள் ஒரு முறை எழுதி ஒரு பக்கம் ஃபுல்லாக அழகாக எழுதிருங்களேன். நீங்கள் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். எப்படி ஸ்ரீராம ஜெயம் எழுதுனா அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லானதோ அதே மாதிரி தாங்க குலதெய்வம் பேரையும் நீங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறப்ப எழுதுனீங்க அப்படின்றப்போ எதை நினச்சி நீங்கள் எழுதுறீங்களோ நிச்சயம் அது உங்களுக்கு நடந்தே தீரும். இது நிறைய பேர் பலன் கண்ட ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்கு. அதனால முதன் முறை பார்க்குறவங்கள கண்டிப்பாக ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்றப்போ இன்றைக்கி ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி சீக்கிரமாக வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நினச்சி ஒரு முறை எழுதி பாருங்கள். எதனால் குலதெய்வத்தோட பேர் எழுத சொல்கிறேன்னு ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. குலதெய்வத்தோட சக்தி வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்குங்க. எல்லா தெய்வங்களுக்கும் எல்லாருக்கும் சமம். ஆனால் குலதெய்வம் வந்து ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துக்கு மட்டுமே சார்ந்தவங்களா இருப்பாங்க, சரிங்களா? அதனால அவங்க நம்ம வழிபட்டோம் அப்படின்றப்ப அவங்களுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குதுன்றப்போ வீட்டில் வந்து நல்ல காரியம் தடைப்பட்டு போகுது, வீடு கட்ட முடியாமல் போகுது, கடன் கட்ட முடியாமல் போகுது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குன்றப்போ அவங்கள வழிபடும் பொழுது, அவங்க முழுதாக மனசார நினைக்கும் பொழுது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா குறைக்க ஆரம்பிப்பாங்க. நிறைய பதிவில் குலதெய்வ வழிபாடு போட்டிருக்கேன். கண்டிப்பாங்க நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட மறந்தாலும் கூட கண்டிப்பாக எல்லா சாமியும் கும்பிடணும். ஆனால் குலதெய்வத்தை மட்டும் மறக்கவே கூடாதுங்க. கண்டிப்பாக வீட்டில் குலதெய்வ படம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க நினச்சி ஒரு தீபமாச்சும் ஏற்றணும். ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் கோயிலுக்கு போயிட்டு வரணும். முடியாதவங்க முடிஞ்சவங்க மாதம் மாதம் கூட கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எப்படி மற்ற கோயில்களை வழிபடுறோமோ அதை விட பல மடங்கு நீங்கள் குலதெய்வத்தை வழிபடணும். குலதெய்வத்தை வழிபட்டவங்க வாழ்வில் ஒரு கெடுபலன்றது அடையவே மாட்டாங்க.
நிறைய பேருக்கு புத்திரபாக்கியம் தள்ளி போயிருக்குன்றப்ப அவங்க குலதெய்வ வழிபாடு பண்ணாங்கன்னா புத்திரபாக்கியம் கிடைக்குது. அதனால குலதெய்வத்தை நினச்சி அவங்களுடைய பேரை உங்களால் எத்தனை முறை எழுத முடியுதோ, ஒரு பக்கன்றப்போ ஒரு 21 முறை, இல்லை அப்படின்றப்போ ஒரு 108 முறை, உங்களால் எத்தனை முறை எழுத முடியும் எழுதிட்டு மடிச்சுட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. உங்களுக்கு ஒரு மாதிரி மன அழுத்தம்லாம் குறையும். அந்த நினச்சி எழுதுனீங்களா அந்த விஷயம் உடனே நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இந்த பதிவை நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்கன்னா நிறைய பதிவில் சொல்லிட்டு கனவுகள் பற்றி பலன்கள் போட்டிருப்பேன். நிறைய பேருக்கு வந்து குலதெய்வோட அருள் பரிபூர்ணமாக இருக்குன்னா என்ன மாதிரி கனவுகள் வரும்லாம் சொல்லுவேன். நிச்சயமாங்க குலதெய்வம் உங்க கூட இருக்காங்கன்னா உங்ககிட்ட எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்மளுடைய நேரம்லாம் இருக்குது, நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் இருக்குது. இதனால கூட நம்மளுக்கு அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரலாம். ஒரு சில பேருக்கு நிறைய பிரச்சனை வரும், ஆனால் அதுலேருந்து மீண்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்குலாம் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக இருக்கும். ஒரு சில பேர் சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூட அதில் மூழ்கி போயிடுவாங்க. இதெல்லாம் தான் காரணங்க. நம்ம ஒரு சில ஆன்மீக கருத்துக்களை சிந்தனைகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது, அதை வழிநடத்தும் பொழுது நம்ம வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியாக இருக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.